எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றும் பொழுது இந்த திரியை போட்டு ஏற்றுங்கள். வறுமை தொலையும், கடன் அடையும், தரித்திரம் விலகும், மகாலட்சுமியின் முழு அருளும் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது வீட்டில் எந்த நேரம் பார்த்தாலும் ஒரு வறுமை, ஒரு வறட்சியான ஒரு நிலைமை. நம்ம வீட்டுக்காரர் நல்லா தான் சம்பாதிக்கிறாரு, நானும் நல்லா தான் சம்பாதிக்கிறேன், வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணுறேன், இல்லை வேலைக்கு போயும் வேலை செய்கிறேன். ஆனாலும் அந்த மாதம் கடைசி ஒரு 10 நாள், இப்போ இன்றைக்கி வந்து 23 தேதி ஆயிடுச்சுன்னு வச்சுக்குவோமே, இந்த 23 தேதியிலேருந்தே நம்மளுக்கு ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை. இது விலகணும். இந்த மாதிரி ஒரு சொல்லுவாங்க, அந்த வார்த்தையெல்லாம் நம்ம வீட்டில் உச்சரிக்க வேண்டாம், இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரே கஷ்டமாக இருக்குது, ஏன் இப்படி இருக்குதுன்னே தெரியல. ஏன்னா நான் வந்து பேச்சுக்கு கூட அந்த மாதிரி வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். அதனால தான் இதில் விலகும் தொலையும் அப்படின்றத வார்த்தையை நான் சேர்த்துருக்குறேன் ஹெட்லைன்ஸில் கூட. என் பிள்ளைங்க எல்லாருக்குமே எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டு இதை நான் பேசுகிறேன். இப்போ கார்த்திகை மாதம் அப்படின்னாலே என்ன பண்ணுவாங்க, விளக்கேற்றுறது தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். கார்த்திகை மாதம்னாலே தீபம் வரப்போகுது, தீபத்துக்கான எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவோம். நம்மளுடைய இந்துக்கள் முறைப்படி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விசேஷமும் ரொம்ப புனிதமாக, ரொம்ப சுத்தபத்தமாக, ரொம்ப அழகாக, ஏன்னா அசைவத்தெல்லாம் அதில் கொண்டு வர மாட்டோம். ரொம்ப க்ளீனாக அந்த சாமி அறையை க்ளீன் பண்ணுறது, வீடு சுத்தம் பண்ணுறது, நிலைவாசல் சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம இருப்போம். சரி, இதெல்லாம் செய்ய செய்ய என்ன ஆகும்னா, நிறைய பேர் நான் எல்லாமே செஞ்சிட்டேனே கடவுளே, எனக்கு ஏன் இந்த சோதனை கொடுக்குற அப்படின்னுட்டு எப்பவுமே தெய்வத்துக்கிட்ட ஒரு கஷ்டமான ஒரு இதை வந்து உங்களுடைய ஆதங்கத்தை வெளியிடுங்க, தவறு கிடையாது. ஒரு கோபமாக பேசுகிறதோ தெய்வத்தை வந்து நிந்திக்கிறதோ அந்த மாதிரி எப்பவுமே இருக்காதுங்க. ஏதோ ஒரு நடக்குது நம்ம வீட்டிலனாலே அதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு தீர்வுன்னு கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த கார்த்திகை மாதம் இது தீபம் தினந்தோறும் வாசலில் ஏற்றுறவங்களுக்கும் சரிதான், வீட்லேயும் தினந்தோறும் விளக்கேற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் மட்டுமாவது தினந்தோறும் விளக்கேற்றுங்க வீட்டு பூஜை அறையில். இப்போ நம்ம விளக்கேற்றுறோம், அந்த வீடு விளங்கும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய பெரியவங்க எல்லாருமே சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டும்தான் விளக்கு ஏற்றுவாங்க, இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனாலும் அந்த இடத்துலையே கொஞ்சம் வீட்டில் இருக்கிற பெண்கள் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்தெல்லாம் நிலத்துக்கு வேலைக்கு போவாங்க, 2 பேரும் வேலைக்கு போயிட்டு பொழுது கழித்து தான் வருவாங்க.
அப்போ சோறாக்கிறதுக்கே அவங்களுக்கு டைம் சரியாக இருக்கும். அப்போ அவங்களால விளக்கேற்ற முடியாமல் போகும். ஆனால் அதே சமயத்தில் அந்த வீட்டில் இருப்பாங்கள்ல, அந்த வீட்டு பெண்கள்னு பெரிய பெரிய நிலத்துக்காரவங்களாம் வீட்டில் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளையும் விளக்கேற்றி வச்சு தான் வணங்கிட்டு வந்திருக்கிறாங்க. நம்மளுக்கு சொல்லணும், நம்ம பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லணும். நீங்கள் விளக்கேற்றுறத நம்ம பிள்ளைங்க பார்த்தா கூட போதுங்க. நீங்கள் தினம் விளக்கேற்றுறீங்கன்னா விளக்க வந்து நம்ம பிள்ளைங்க பார்த்தாலே போதும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெண் பிள்ளைகள் வந்து நீங்கள் விளக்கேற்ற விடுங்க. அவங்கள முகம் கழுவ சொல்லி, திரியை சரியாக போட சொல்லி, எண்ணெய் ஊற்றி ரெடியாக வச்சுட்டு கூட விளக்க நீ ஏற்றுமான்னு சொல்லுங்களேன். அந்த முகமாகப்பட்டது அழகு கொடுக்கும். அவங்களுக்கு முகம் அழகு கொடுக்கும். ஒரு மகாலட்சுமியோட தேஜஸ் அவங்க முகத்தில் தெரியும். இப்போ நம்ம விளக்கேற்றினாலே நம்ம வீட்டுக்கு ஒரு ஐஸ்வர்யம் பெருகுன்றது ஒரு நம்பிக்கை வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக அது நடக்கும். நம்பிக்கை வச்சுக்கிறது, நம்பிக்கையோட இந்த விளக்கையும் நீங்கள் ஏற்றும் பொழுது நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், மகாலட்சுமி தாண்டவம் ஆடும். அதில் தான் அந்த விளக்கில் இந்த ஒரு திரியை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க அப்படின்ற. அந்த திரி என்ன திரின்னு பார்த்தீங்கன்னா, தாமரை தண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தாமரை தண்டுலேருந்து எடுக்கக்கூடிய திரி. அந்த திரியை எடுத்து நம்ம பஞ்சு திரி கூட இணைச்சி தீபம் போடணும். அப்போ அந்த தண்டு திரி எப்படி எடுக்க, எனக்கு எடுக்க தெரியாதுமான்றவங்க கடையில், நாட்டு மருந்து கடையில் விற்கிது. தாமரை தண்டு திரின்னு கேளுங்க, கிடைக்கிது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். பூ கிடைக்குது இல்லைங்களா, தாமரை பூ விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த கடையில் போயிட்டு அந்த காம்பெல்லாம் உதிர்ந்துருக்கும். ஒரு சில பூவுக்கு காம்பு இல்லாமல் இருக்கும். அந்த காம்பெல்லாம் வாங்கிட்டு வந்து கூட அதை நம்ம இப்படி ரெண்டாக இப்படி உடச்சிங்கன்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன் அந்த திரி எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ காமிச்சிருக்கிறேன். அதில் வந்து இப்படி மடித்து இப்படி உடச்சோம்னா நம்ம கீரையெல்லாம் இப்போ வாழைத்தண்டு அரியும் போது அரிஞ்சாக்கா ஒரு நாறு மாதிரி வருது இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த தாமரை தண்டில் அந்த நாறு மாதிரி வரும். அந்த நாரை எடுத்து எடுத்து ஒரு துணி, ஒரு சகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. நல்ல காட்டன் துணியாக எடுத்து அந்த துணியில் அந்த நாரை வச்சுக்கோங்க. நான் வேணால் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் கூட நான் உங்களுக்கு அதை செஞ்சு காட்டுறேன், எப்படி அது தாமரை தண்டுலேருந்து திரி எடுக்கணும்னு. அந்த திரியை எடுத்துகிட்டு வந்து முடிஞ்ச அளவுக்குங்க இந்த மாதத்தில் அந்த தாமரை தண்டு திரியால் நீங்கள் தீபம் போட்டு பாருங்களேன். ஏன்னா எப்பேற்பட்ட கடனும் தீருங்க, எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி. இப்போ எப்பேற்பட்ட குழப்பங்கள் வீட்டில் எந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த மாதிரி திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது எந்த பிரச்சனை வேணாலும் வச்சுக்கோங்க. உங்கள் கணவர் வேலைக்கு போகணும்னு நினச்சா கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவார். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் போடலாம். இந்த வாழை இருக்கு இல்லைங்களா, வாழையிலேருந்து ஒரு நார் எடுப்போம் இல்லைங்களா, வாழைத்தண்டுலேருந்து கூட நார் எடுக்கலாம். அந்த நார் இருக்கு இல்லைங்களா, அதை கூட காய வச்சு அதையும் இந்த பஞ்சுத்திரி கூட ஆட் பண்ணி நீங்கள் விளக்கேற்றுங்களேன். வாழையடி வாழையாக நம்ம குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கும். எப்படி ஒரு நல்ல விசேஷம்னா வாழை மரம் கட்டி நம்ம வந்து ஒரு விசேஷத்தை முடிவு உண்டு பண்ணுறோமோ, முடிவு நம்ம நடத்துகிறோமோ, அப்போ அதை மாதிரி நம்ம வாழைத்தண்டு நாரும் நம்மளுக்கு அந்த வீட்டில் நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அந்த தாமரை விதைன்னு கேளுங்க. அது வந்து தாமரை விதைன்னு கடையில் கொடுப்பாங்க. அந்த நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். எல்லாமே 1 ரூபா, 2 ரூபா, 10 ரூபா தாங்க. 10 ரூபாய்க்குள்ளே தான் நான் சொல்கிற விஷயம் எல்லாமே. அந்த விதையை வாங்கிட்டு வந்து அந்த உள்ள விளக்குள்ளே போட்டு ஏற்றுங்க. அந்த தாமரையோட விதைன்னு கேளுங்க. மணி மாலை கூட கோத்துருப்பாங்க. அது கோத்ததுலேருந்து நம்ம உருவ வேண்டாம். ஓட்டை போடாத, எப்பவுமே ஊசி வச்சு ஓட்டை போட்டதுக்கு அந்த அளவுக்கு சக்தி இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த தாமரையோடைய விதை ஒன்று கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வந்து நீங்கள் ஏற்றுற விளக்கில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறீங்களோ, கஜலட்சுமி விளக்கு ஏற்றுறீங்களோ, இல்லை நான் அகல் விளக்கு ஏற்றுறீங்களோ, அதில் இந்த இதை போட்டு ஏற்றுங்க. ரெண்டாவது இந்த அந்த தாமரை தண்டு திரின்னு சொன்னேன் இல்லைங்களா, லோட்டஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த மலர், அந்த திரியை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது நம்ம வீடு சுபிக்ஷம் பெறும். ஒரு முறையாவது வாரத்தில் ஒரு முறையாவது இந்த திரியை வாங்கிட்டு வந்து, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லித்தரேன். தாமரைப்பூ இப்போ நிறைய நல்ல மகசூல் பண்ணுறாங்க, நல்லா கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு நம்மளுக்கு. அந்த தாமரை தண்டு திரி நம்மளே எடுக்கலாம். ஒரு 4 பூ வாங்கினா போதும். அந்த பூவை ஒரு ஒரு நாள் மகாலட்சுமி படம், உங்கள் வீட்டில் மகாலட்சுமி படம் கண்டிப்பாக இருக்கும். இல்லை மகாலட்சுமி படம் இல்லை பெருமாள் படம் இருக்கா, பெருமாள் படத்துக்கு சூட்டுங்க. மார்பிலே குடி இருக்கிறாங்க பெருமாள் படத்து மார்பிலே குடி, அவங்களுடைய பெருமாளுடைய மார்பில் குடி இருக்கிறாங்க மகாலட்சுமி. அதுக்கு சூட்டுங்க. ஒரு மலராவது நீங்கள் வச்சு பாருங்கள். அப்புறமா நீங்கள் சொல்வீங்க, ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது 100% கரெக்டு, எனக்கு இந்த வாரமே எனக்கு ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிச்சுதுமான்னு சொல்லுவீங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.